சூரன் சூரன் மகிஷாசூரன்.
சரி,
எங்கிருக்கிறான் அவன்?
நாளை கழிச்சு
எங்கிருக்கிறான்?
சரி, ஆஹா பசி
பசி பசி காம பசி. இந்த உலகத்திலே நான் தான் கடவுள், நான் தான் இறைவன், நான் தான் தெய்வம்.
நீங்களா?
என்னை மிஞ்சுவதற்கு இந்த உலகத்தில் ஆள் உண்டா?
ஏய், வந்தது யாரா? லூசுப்பாட.
டேய், அட மதிகட்ட மானிடா, மானிடா, ஆதி சிவனிடத்திலே அழியாவரம் பெற்றவனடா இந்த மகிஷ அரக்கன்.
வந்தது யார்?
இந்த நாட்டாமலை கானகத்திலே, இந்த கூத்தாற்று பள்ள கோவல கற்ற வனத்திலே, இரும்புகள் நாளிலும் அஞ்சு வஞ்ச போதங்களினாலும் யாராலும் யாராலும் எனக்கு சாகாத வர வேண்டும் என்று இந்த அகில உலகத்தை படைக்கக்கூடிய ஆதி சிவனிடத்திலே அக்னி தவம் புரிந்து சாகாவரம் சாகாவரம் பெற்ற மகிஷாசுர அரக்கன் என்னை பார்த்து யாரடா யாரடா என்றா நீ கேட்டாய்?
சரி, விடிய காலையில லூசு புத்தகம் மாறுறீங்க. எவன்டா?
அருவாளை பாத்தியா?
எல்லா நிலையிலும் நீ. ஆமா,
சரி, எனக்கு பசி அதிகமாகிவிட்டது. சரி, இந்த உலகத்திலே
நாலு இட்லி உப்பு வச்சு சாப்பிடுறீங்களா?
இந்த உலகத்திலே எங்கு திருமணம் நடந்தாலும் அதில் நான் தான் மாப்பிள்ளை.
சரி,
கோவில் திருவிழா என்றால் அதில் நான் தான் கடவுள்.
அம்பே அம்பே, எங்க எளவு இருந்தாலும் நீங்க தான் போனோம்.
நான் சாகாவர வச்சவனடா.
அம்பே, எத்தனை கிலோ வாங்குனீங்க?
என்ன
இந்த வரம் எனக்கு ஒரு 5 கிலோ வாங்கிக்கலாம் ஐயா.
கிலோ கணக்கா? டேய், சாகா வரத்தை பெற்றவன்.
ஓஹோ, சரி.
ஒரு 40 வயசு நீ வாழுவியா? நீ செத்துருவ.
அப்படியா?
அம்மா, எனக்கு சாவு என்பதே கிடையாது.
நீங்க அப்படிங்களா? என்னமோ ஒரு வாடை வருதுப்பா.
என்ன வாடு?
என்ன சாவாடை வருது எனக்கு?
உனக்கு என்ன வாடு வருகிறது?
எப்படி நீ வர வாங்கின?
ஆதி சிவனிடத்திலே அக்னி தவம் புரிந்தேன். எவன் ஒருவன் சிவனுக்கு எதிராக அக்னி தவம் ஒன்று புரிவானோ, அவனுக்கு இல்லை என்று பாராமல் கொடுத்து விடுவான் மதிகெட்ட ஆதிசிவன்.
சரி, ஓஹோ,
அந்த ஒரு நேரத்திலே அவனுக்கு எதிராக புரிந்தேன். அவனும் சிறிது யோசிக்காமல் நான் கேட்ட வரத்தை கொடுத்து விட்டான் அல்லவா ஆதிசிவன்.
சரி,
நான் விடுவனா?
எதுல
நான்
எதுலப்பா விடுவ?
பரமங்கிய நான் விடுவேனா?
விடுவே விட்டுட்டியே.
பூலோக மக்கள் எல்லாம் என்னை பார்த்தால் நடுநடுங்கி விடுவார்கள்.
சரி
ஏன்? ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன்,
பெண்களை கண்டால்
புடவையை கிழித்து விடுவேன்.
ஐயோ.
பெண்களை கற்பை சூறையாடுவது என்னுடைய வேலை.
சரி,
இத்தனை வரைக்கும் இதுவரைக்கும்
எது ஏன் வரைக்குது காலையில?
இதுவரையிலும் நான் அனுபவிக்காத புண்ணுண்டா?
ஆஹா, என்ன சொல்றே?
ஆஹா, இந்த கொல்லிமலை கானகத்திலும் ஏதோ ஒரு மல்லிகைப்பூ வாசம் ஒன்று தெரிகிறது, சந்தன வாடை ஒன்று அடிக்கிறது.
ஆஹா,
அப்படி என்றால் மஞ்சள் குங்கும திலகமிட்டு ஏதோ ஒரு மங்கையாகப்பட்டவள் இந்த புறமாக வருகிறார்.
ஐயா சந்தனமா? சரி
அன்னவளை, அந்த பெண்ணவளை நான் அனுபவிக்க வேண்டும், நான் அடைய வேண்டும்.
சரி. எங்க உங்களுக்கு சீடர் ஊத்தவர் இருப்பாங்க கை விலைக்கா?
எனக்கு சீடன் ஒருத்தர் இருக்கிறார். இல்லைங்க, எனக்கு பசி என்று ஒன்று வந்தால் அவனிடத்தில் சொன்னால் போதும், உடனே பெண் அழைத்து வந்து விடுவான்.
ஓஹோ, சரி.
அவனுக்கு அதுதானடா வேலை.
அப்படியா?
சீடா வா எப்படி? அக்கடா அக்கடா,
நீ நக்கடா நக்கடா.
நான் யார்?
அரக்கர்
நான் யார்?
அட தள்ளிடா.
சும்மா சுப்பிரமணி
சீடா, உனக்கு நான் யார்?
அரக்கர்.
அதை கொடடா.
அது வேண்டாம் மேடம், காலையிலே நீ கொலை பண்ண பாக்குறாயடா.
நான் யார்? அரக்கர். உனக்கு எஜமான்.
மன்னர் எஜமான் எஜமான் எஜமான்.
உன் ஜாமான், உன் சாமான், உன் எஜமானடா. அட கடுக்கிட்டு அவனுடைய எஜமான், எஜமான்.
என்னை அடிக்கவில்லை நீ. பெருமாள் பிச்சை.
போட்டாதான் வாய்ஸ் பாருது. அரக்கா, அரக்கன், மகிஷாசுர அரக்கன்.
அரக்கன்.
எனக்கு பசி, பசி, காம பசி, அனுபவிக்க வேண்டும்.
காம பசி இவரை அணிவிக்கலாமா?
யார் யார்?
அவர்தான் தருமநாஸ்.
அவன் ஆணிடத்தில் இருக்கிறானடா.
அவனை அதன் மண்டையில் அடிப்பீர்கள்,
மீசை முடி இருக்கிறதே. ஆண்களை கண்டால் என்ன செய்வேன்? பெண்களை கண்டால்
புடவை கிழித்து விடுவீர்கள். ரொம்ப முக்காதீங்க.
நீ என்னுடைய சீடன்.
ஆமா
அடே சீடா, இந்த உலகத்திலே கோயில் ஒன்று இருந்தால்,
மன்னா, ஆம், நீங்க தான் கடவுள்,
கல்யாணம் ஒன்று நடந்தால்
அதுல நீங்க தான் மாப்பிள்ளை.
கேதம்
அப்ப கேதம் என்று வந்தால் நான் உணவாமனா
நீங்க தான் பணம். ஐயோ நீங்க பணமா ஆக்கிருவீங்க.
பிணமாக்கி விடுவேன், பிணமாக்கி விடுவேன்.
பிணமாக்கி விடுவீர்கள், பிணமாக்கி விடுவீர்கள்.
அப்படி இருக்க வேளையிலே இந்த பூலகத்திலே முன்னிடத்திலே நான் சிலவற்றை கேள்விகளை கேட்க வேண்டும்.
கேளுங்கள் மன்னா.
அதே செய்டா, இந்த பூலகத்திலே ஓரறை பிடித்தது என்ன?
மன்னா, மண்ணு
அது எதற்காக எனக்கு பயன்படும்?
தாங்கள் படுத்து உறங்குவதற்கு மென்மையாக இருக்கும், நடந்து செல்வதற்கு மென்மையாக இருக்கும்.
அமைத்தா டேய், அடே சீடா, என்னடா என்னடா
என்னடா போ மேல ஓட்டான்.
கையடிக்காதீங்க, முதல் அடிக்க சின்ன பையன்.
அவன் ஏற்கனவே முதல்ல அடிக்கிறான்.
டேய், இந்த மண் எனக்கு பயன்படும்.
அதுதான்
நான் படுத்து உறங்குவதற்காகவும் மென்மையாக இருக்கிறதுக்காகவும் பயன்படும்.
ஆமாம்.
அப்படி இருந்தாலும் இரண்டாவது ஒரு கேள்வி, ஈரவு வைத்தது என்ன?
புல் பூண்டுகள்
அது இதற்காக எனக்கு பயன்படும்.
தாங்களுக்கு மெத்தையாக இருக்கும்.
ஆமா, அப்படி இருந்தாலும் மூன்றாவது படித்தது என்ன?
ஈ எறும்புகள்
அது இதற்காக எனக்கு பயன்படும்.
தாங்கள் அசந்து உறங்கிவிட்டால் சுறுசுறுப்பு ஊட்ட,
உறங்கிய நிலையிலே சுறுசுறுப்பூட்டுவதற்காக.
சுறுசுறுப்பு ஊட்டிவிடும். ஆமாம்.
அக்கடா அக்கடா.
நீ செய்டா செய்டா, நான் காப்பு கட்டுறேன், செய்ய முடியாது, நீ செய்டா.
நான்கு படைத்தது என்ன இந்த உலகத்திலே?
பறவைகள் பட்சிகள்
இந்த பறக்கக்கூடிய பறவைகளும் பட்சிகளும் எதற்காக எனக்கு பயன்படும்?
உணவாக பயன்படும். அன்றாம்பட்டி.
உணவாக எனக்கு பயன்படும்.
ஆமா.
ஆனால் ஐந்தறிவு படைத்தது என்ன?
ஜீவ சந்துகள், ஈ எறும்பு, சிங்கம்,
என்ன? சிங்கம், யானை, கரடி, புலி, சிறுத்தை.
சிங்கம் யானை கரடி புலி சிறுத்தை, சிங்கம் கரடி யானை புலி சிறுத்தை, சிங்கம் கரடி யானை புலி சிறுத்தை, சிங்கம் கரடி புலி சிறுத்தை, சிங்கம் கரடி யானை புலி சிறுத்தை. நீ செஞ்சியா?
புலி சிறுத்தை, புலி சிறுத்தை அது எதற்காக எனக்கு பயன்படும்?
புலி சிறுத்தை. பெருமாள்
அது எதற்காக எனக்கு பயன்படும்?
உனக்கு வாகனமாக இருக்கும்.
என்னுடைய வாகனமாக. என் வாகனம் என்னடா?
எருமை உங்களுக்கு வாகனம்.
யாரை எருமை என்கிறாய்? என்னுடைய வாகனம் எருமை.
ஆமா, உங்க முகரையா அப்படித்தானே இருக்குது.
அப்படி இருந்தாலும் இந்த பூலகத்திலே ஆறறிவு படைத்தது என்ன?
என்ன
நான் ஓகிறேன்
மானிட்டர்?
மானிற்று.
ஆமா, இப்படி சாப்பிட்டீங்களா? அதான்
அடே பூதகே, ஆறறிவு படைத்தது
மனிதர்கள் மனிதர்கள் மனிதர்கள்.
மானிடர்கள். மானிடர்கள், மனிதர்கள், மானிடர்கள். இந்த மானிடர்கள் எதற்காக பயன்படுவார்கள்?
அவர்கள் ஆண்கள் எதற்காக எத்தனை?
ஆண்கள் எனக்கு பயன்படுவது கிடையாது.
ஆமா, பெண்கள்
அவர்களை கண்டாலே மண்டையில் அடித்துக் கொன்று விடுவேன் கண்டிப்பாக.
அவங்களை கண்டு அவங்களுக்கு எரிச்சலா வரும். ஆமா,
ஆனால் பெண்களை கண்டால் நான் என்ன செய்வேன்?
கற்பை சூறையாடி விடுவீர்கள். சின்ன குழந்தை என்று கூட பார்க்க மாட்டீர்கள்.
கற்புகளை சூறையாடுவதற்காகவே.
அவளை கொன்று பாதாள சாக்கடையில் போட்டு விட்டுவீர்கள்.
ஆனால் எனக்கு இப்பொழுது பசி பசி
ஆனால் இப்பொழுது நைட்டு தான் ஆட்டுக்கறி அப்படி தின்னு பெண்ண பசி பசி.
விழுந்து விட்டதடா. எனக்கு பசி அதிகமாகிவிட்டது.
என்ன மறுபடியுமா?
எங்கேயாவது சென்று எனக்கு ஒரு பெண் அழைத்து வர வேண்டும்.
உனக்கு பொம்பளை கூட்டி விடுறதே எனக்கு பொழப்பா போச்சு.
எங்கிருக்கிறாள் அவள்? எங்கிருக்கிறாள்? இந்த நாடகத்திலே அவள் எங்கிருக்கிறாள்?
இதோ பார்த்து வருகிறேன்,
அது சீக்கிரமாக அழைத்து வர வேண்டுமடா.
அழைத்து வருகிறேன். எந்த பொண்ணா இருந்தாலும் பார்த்துக் கொள்கிறேன். யார் அங்கே?
எங்கே நான் தேடுகின்ற பெண்ணவள்?
ஐயோ, இன்னைக்கு உங்களுக்கு ஏத்த பொண்ணே கூட்டி வந்துட்டேன்.
ஆஹா ஆஹா, நான் எதிர்பார்த்த அளவிற்கு அதிகமோ அழகோ அழகோ. ஆஹா, இவ்வளவுடா பெண். ஆஹா, அடே சீடா, உனக்கு என்ன வேண்டுமோ? ஆனால் நேற்று ஒருவரை அழைத்து வந்தாயே.
ஆமா,
ஆஹா, இவளை என்னடா அழகு, இவளை என்ன அழகு.
என்ன அழகு
இங்கு வாடா, அருகாமையில் வாடா.
என்ன?
இந்த பெண்ணை விட அந்த பெண் மிகவும் அழகாக இருந்தாள்.
எப்படி?
ஆனால் என்னுடைய வேலை முடிவதற்கு ஒரு நிமிடம் கூட என்னை கண் திறந்து பார்க்கவும் இல்லை, என்னிடத்தில் பேசவும் கிடையாது. அந்த அளவிற்கு என்னிடத்தில் மயங்கி விட்டாளடா.
மயங்கி விடலைங்க மண்ணா.
அப்புறம்
ஆடா அரக்காக்கு இருக்கா, அது நேத்த பொண்ணு கிடைக்கலையே, பொண்ணு கொண்டு வரல நம்மளை கொண்டு விடுவீங்கன்ட்டு நீ தான் அடக்கமான பொண்ணை கொண்டு வர சொல்ல, அதெல்லாம் அடக்கம் பண்ண பொண்ணையே கொண்டு வந்துட்டு.
ஆமா, அப்படி என்றால் நேற்று நான் உரிமை கொண்டது யார்?
அது நீங்க தான் போதையில் பணம் கூட பக்கம் பார்க்க மாட்டேன்ட்டீங்களே.
அப்படி என்றால் நான் உரிமை கொண்டது பிணத்திடத்திலையா?
ஆமா,
யார் தவறு? அது யார் தவறு? அடே சீடா,
ஏன் இப்படி கத்துறீங்க? நீங்க போட்டு சித்தி கேட்டு
சீடா, பரவாயில்லை. ஆஹா, இந்த பெண், ஆஹா, ஓ பெண்ணே, ஆஹா,
நீங்க எல்லாமே செய்வீங்க.
அரக்கா, அடே சீடா,
அரக்கனா சீடனா?
நீ சீடன், என்னுடைய பணியாள்.
ஆமா ஆமா,
இந்த பெண்ணாகப்பட்டவளை இந்த இரவு என்னிடத்தில் என் பஞ்சனைக்கு வருமாறு அழைத்து வர வேண்டும்.
உங்களுக்கு பஞ்சனைக்கு விடுறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு
அடே சீடா, இந்த பெண்ணை விட வேற ஏதும் பெண்ணும் இருக்கிறதா?
அதோட முரட்டு பொம்பளை ஒண்ணு இருக்குது.
ஆஹா, அந்த பெண்ணை பார்க்க வேண்டுமே.
டேய், நீ யாரடா?
யாரடா நீ?
மதிக்கெட்டவனே.
சிறுபிள்ளைகளை பேசிக் கொண்டிருக்கிறாயே, நீ யாரடா?
டேய் மதிக்கெட்டவனே, நீ யார்?
நீயா?
லே சாமி, டேய்,
இந்த பூலகத்திலே ஈ எறும்புகளிலாலும் அஞ்சு பஞ்ச பூதங்களிலாலும் சாகாத வரம்பெற்ற சூரன், சூரன் மகிஷா சூரன்.
சாகாத டேய் மதிக்கெட்ட மகிஷாசுர அரக்கா, அழியப் போகின்றாய். ஆணவத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றாள். அழியப்போம் தீபம் பிரகாசமாக தெரியுமாடா?
என்னை அழிப்பதற்கு போராடா அந்த ஆதி சிவனாலே முடியாது.
டேய், என் தாயகப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றான்.
ஆஹா
உன்னை அழிப்பதற்கு வரம் வாங்கினாய். எப்படி வரம் வாங்கினாய்?
ஆஹா, நான் வரவேற்றேன் அந்த ஆதி சிவனிடத்திலே.
எப்படி
எப்படி வரும் என்றால் 60 வயது நலிவடைத்தார் மூதாட்டியர் வயிற்றில் 7 கருகள் உருவாக வேண்டும்.
எப்படியடா
அந்த 7 கருகளும் 7 பெண் குழந்தையாகத்தான் பிறக்க வேண்டும் என்று அந்த 7 பெண் குழந்தைகளும் 7 தெய்வ சக்திகளாக உருவெடுக்க வேண்டும்.
பிறந்து விட்டன. ஏழு தெய்வ சக்தி ஒரு சக்தியாக மாறி உருமாறி கருமாரி என் தாய் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த 7 தெய்வ சக்திகளாக
உன்னை அழிப்பதற்கு என் தாய் வந்து விட்டார்.
என்ன நான் ஒரு பணியாள வைத்தேன், ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை. பட்ட எனக்கு ஒரு பணியாளர் இருந்தார், என்னுடைய சீடன், பிரயோஜனம் இல்லை.
ஆஹா, சரி, ஆஹா,
செத்த பிணத்தை கூட என் பஞ்சனை கலைத்து வந்தார்.
சரி,
ஆஹா, ஓ, இந்த பெண்ணை பார்க்கும் போது ஆஹா, உனக்கு எவ்வளவு சன்மானம் வேணும்.
ஓஹோ,
ஆஹா,
டேய் டேய் அம்பி, முகமாயிடா தெய்வம்டா.
ஆஹா, இவன் ஒரு பெண்தானே, பெண்ணை கண்டால் தெய்வம் என்று சொல்லுவார்களே. ஆஹா, பெண்ணே, கண்ணே, முத்து மணியே, என் அருகில் வா, என் முகத்தை பார்.
அரக்கனே, என்னை யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாயடா துஷ்டனே.
ஆஹா,
நான் யார் என்று தெரிந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாய். உனக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது.
எனக்கு அழிவு நேரிட வேண்டுமா?
வீணாய் கோபத்துக்கும் ஆபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாதே.
ஆஹா,
நீ செய்த தவறுக்கெல்லாம் என் காலிலிருந்து மன்னிப்பு கேட்டு ஓடிவிடா உயிர் பிச்சையை தருகிறேன் துஷ்டனே.
எனக்கு அழிவு என்பதே கிடையாது. அழியாவரம் பெற்ற சூரல், சூரல் மகிஷா சூரன்.
அடே அரக்கனே, சாகாரவரம் பெற்றுவிட்டோம் என்ற ஆணவத்தோடு பேசுகிறாயா? உன்னை அழிப்பதற்காகவே நான் அந்த நார்த்தாமலை எல்லையில் 7 பெண் மக்களாக அவதாரம் எடுத்து 7 எல்லைக்கோட்டில் அமர்ந்திருக்கிறோமடா துஷ்டனே.
அப்படி என்றால் அந்த 7 திருமுகங்களும் ஒரு முகங்களாக மாற வேண்டும் என்று நான் வரம் பெற்றது பழித்து விட்டதா? அப்படி பழித்து விட்டது என்றால் முடிந்தால் இடத்தில் யுத்தம் செய்து பார், என்னை வென்று பார்.
உண்மைதான். முடிந்தால் யுத்தம் செய்து வெற்றி வந்து பாருடா.
தாயே, கொடுமைகள் பல செய்து கொண்டிருந்த மகிஷாசுர அரக்கன் அழிந்து விட்டான்.
உண்மைதான்.
இருந்தபோதும் இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் முத்தான 3 வரங்களை தர வேண்டும் தாயே.
என்ன வர வேண்டி கேளுங்க தெரியும்.
தாலி வரத்தையும் குழந்தை வரத்தையும் மலை வரத்தையும் கொடுத்து இந்த ஊர் மக்களும் நாட்டு மக்களும் பல ஆண்டுகாலம் வாழ வேண்டும் என்று ஆசீர்வதிக்க வேண்டும் தாயே. அது மட்டுமல்ல, தாங்கள் ஆத்தாமலையிலும் நான் அழகர் மலையிலும் தம்பி கொல்லிமலையிலும் தம்பி சந்திரகரப்பன் இந்த ஊருக்கு எல்லையில் கொடிகொண்டு எப்பொழுதும் மகனே வாழா என்று அழைக்கின்றீர்களோ அந்த கணம் மோடி வரும் தாயே.
அப்படியே அப்படியே மகனை, அனைத்து வரங்களையும் தந்தேன். வாருங்கள் மகனே, சென்று வருங்கள்.
ஆகட்டும் தாயே, சென்று வாருங்கள்.
அப்படியா?
இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கும் ஊர் இளைஞர் நற்பணி மன்றத்தினருக்கும் ஊர் நாட்டாண்மை அவர்களுக்கும் கோவில் பூசாரி அவர்களுக்கும் எங்களுக்கெல்லாம் விடியும் வரை உறுதுணையாக இருந்து தெல்லதொரு ஒளி அன்பொலி அமைத்துக் கொடுத்த அன்புள்ளம் கோகுல் ஆடியோஸ் முப்பையூர் உரிமையாளர் முருகேசன் அவர்களுக்கும் அதனை விடிவரை பணிபுரிந்த அன்பு உள்ளங்களுக்கும் எங்களை எல்லாம் இணையதளமாக இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கும் அன்புள்ளம் அன்பண்ணா Mayakulam madhavan அன்பண்ணா அவர்கள் யூடியூப் சேனல் அன்பன் அவர்களுக்கும் எங்களது கலைக்குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றிகள் வணக்கத்தை கொண்டு எங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பளித்த ஊர் பொதுமக்களுக்கு ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் இந்த நாடகத்தை பிரார்த்தனை வைத்துக் கொண்டிருக்கும் அன்புள்ளம் மாங்குளம் மூங்கில் ஊரணி சேர்ந்த ஒன்றிய குழு உறுப்பினர் ஆர் நாகவல்லி ராஜேந்திரன் செல்ல திவ்யா டிரான்ஸ்போர்ட் மற்றும் எர்த்து மானாமதுரை அன்பு குடும்பத்தினருக்கு எங்களது அன்பு அப்பா MPR என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய நாடக அமைப்பாளர் ராஜ நடிகர் பூக்கொளத்தை சேர்ந்த MP Ramasamy அவரது கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி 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 தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வாய்ப்பளித்தால் ஒரு நன்னாளில் உங்களை எல்லாம் சந்திப்பு சொல்லிக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியாமல் விடைபெறுகிறோம். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நாடு
செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே
மழை பெய்ய வேணும்,
பால் வளம் உங்க வேணும்,
ஊரார் வாழ வேணும், நான் தங்கமே ஒற்றுமையாய் வாழ வேணும்.
ஞான தங்கமே.
தவத்திரு ஸ்ரீல திடி சங்கரசாமி நாம வாழ்க, நாடகக்கலை வாழ்க, நடிகை உயர்க, வீட்டுக்கெல்லாம் சரணம் சரணம் சரணம், குருவடி சரணம் திருவடி சரணம், ஒரு லட்சம் பல்லாண்டு வாழ்க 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 வாழ்க.